மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க. நீங்க அந்த ஸ்டூடெண்ட்ஸ் கல் எடுத்து வச்சாங்கிறதெல்லாம் அவை குறிப்பிலிருந்து நீக்கணும். அது அஃபென்ஸ், எவ்வளவு பெரிய குற்றம் இல்ல. அதுக்கு அமைச்சர் பதில் சொல்லுவாங்க. உட்காருங்க, அமைச்சர் பதில்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்பு சட்டமன்ற உறுப்பினருடைய அந்த உண்மையான அந்த கன்சர்ன், இளம் கன்று பயம் அறியாது என்பது போல சில நேரம் விளையாட்டுத்தனமாக இருக்கும்போது விபத்துக்காக ஆயிடக்கூடாது என்கின்ற எண்ணத்தில் அவர் எடுத்ததை சொல்லுகிறார். நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி அவருடைய மானிய கோரிக்கையில் பேசும்போது சொன்னாங்க, தனியார் பள்ளிகள் சில இதில் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட்ஸ் ரொம்ப கம்மியாக, ஏரி பக்கத்தில் காம்பவுண்ட்ஸ் கம்மியாக இருக்கும்போது மாணவ செல்வங்க ஏதாச்சும் வெளியில் போய் விளையாடுறது போது அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விபத்துக்கு உள்ளாகிறது. அதனால் அந்த காம்பன்சேட் அதிகப்படுத்தணும் என்று சொன்னால் அது போன்ற தனியார் பள்ளிகள் அங்கீகாரம் கொடுக்கலாம் என்று கூட அவர் சொல்லியிருக்கார். அது தனியார் பள்ளிக்கு மட்டுமில்லை, அரசு பள்ளியை சார்ந்திருக்க நாங்களும் அது வந்து கண்டிப்பாக அது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். அது கண்டிப்பாக நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் சொன்னப்போ அது மாதிரி இருக்கின்ற பள்ளிக்கூடங்கள் எது எது நாங்கள் கண்டறிந்து, அது ஏரி பக்கத்தில் இருந்தாலும் சரி அல்லது ரயில்வே ட்ராக் பக்கத்தில் இருந்தாலும் சரி, அது உடனடியாக நாங்கள் கவனித்துக் கொள்ளும். கட்டமைப்பு என்று வரும்போது இப்போ நம்முடைய தொகுதியில் மட்டும் பார்த்தீங்கன்னா கிளாஸ் ரூம்ஸ் கிட்டத்தட்ட நம்ம ஒரு 155 கிளாஸ் ரூம்ஸ், ஒரு 13 லேப்ஸ் அண்ட் டாய்லெட்ஸ் யூனிட்ஸ், ஒரு 4 4 யூனிட் நம்ம கட்டியிருக்கிறோம் நம்ம தொகுதியை பொறுத்த வரைக்கும். அதில் அந்த சுற்றுச்சூழல் வரும்பொழுது இந்த ஆண்டு காலம் ஒதுக்கப்பட்டிருக்கிற இந்த 1000 கோடி ரூபாய் நிதியிலிருந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸாக உங்களுக்கு நாங்கள் கொடுக்கணும். நம்ம நீங்கள் சொன்ன prevention is better than cure மாதிரி ஒரு தவறு நடக்காததுக்கு முன்பு அதை நம்ம தடுக்க வேண்டும் என்கின்ற நீதியில் சொல்லி கண்டிப்பாக அது இந்த ஆண்டே அதை செய்து தரதுக்கான எல்லா முயற்சியும் நாங்கள் மேற்படுவோம் என்பதை பேரவைத் தலைவராக சட்டமன்ற உறுப்பினர் தெரிவித்தார்.